பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கடந்த 2 மாதம் முழுவதும் அவருடைய காருண்யமும் பனி போன்ற அவருடைய ஆசீர்வாதங்களும் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிற இந்த நாட்களை எண்ணி பார்த்து நன்றி செலுத்துவோம். ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்தி வந்த தேவன் எல்லா தீமைக்கும் நம்மை விலக்கி பாதுகாத்து கொண்ட கிருபைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். நம்மை கைவிடாதபடி பாதுகாத்ததோடு மட்டுமல்ல, அவருடைய உருக்கமான இரக்கங்களினாலே நம்மை முடிசூட்டி ஆசீர்வதித்து இந்த நாளிலும் ஒரு புதிய மாதத்தை காண செய்த அந்த கிருபைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். தேவாதி தேவன் இம்மாதம் நம்மை பாதுகாக்கும் வண்ணமாகவும் நம்மை ஆசீர்வாதிக்கும் வண்ணமாகவும் அவர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 62ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீ இனி கைவிடப்பட்டவள் எனப்படாமலும் உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமா இருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்ற கர்த்தருடைய வார்த்தையின்படியாய் இந்த மாதத்தில ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் வறண்டு போன வாழ்க்கை செழிப்புமாக்கி மாற்றித்தர அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, தேவாதி தேவன் வறண்ட நிலத்தை கடுவழி புஷ்பத்தை போல மாற்றி உங்களை அழகாய் வழிநடத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்த பகுதி பட்டு போனதாய் வனாந்திரமாய் வறண்டு போய் இருந்தாலும் தேவன் அதை மாற்றி அதை துளிர்விடச் செய்து அதன் நீரூற்றை உண்டாக்கி வாழ்ந்திருக்க செய்ய அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். அவர் உங்கள் மேல் பிரியமாய் இருக்கிறபடியினாலே உங்களை கைவிட மாட்டார், உங்களை வாழ்ந்திருக்க செய்வார். அவர் உங்கள் மீது பிரியமாய் இருப்பது போல நீங்களும் அவர் மீது பிரியமாய் இருக்க விரும்புகிறார். நாம் அவரோடு ஐக்கியமாய் உள்ளவர்களாய் இருக்கும்போது அவர் நம்மேலே பிரியமுள்ளவராய் இருப்பார். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே ஏனோக்கை குறித்து சொல்லும் போது, அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்வதற்கு முன்பாகவே சாட்சி பெற்றான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று சாட்சி பெற்றான்.
நம்முடைய வாழ்விலும் தேவனுடன் நல்ல ஐக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தின் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதிக்கு முன் விலகி தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, உங்கள் குடும்பமாகிய தோட்டத்திற்குள்ளும் உங்கள் சபையாகிய தோட்டத்திற்குள்ளும் தேவன் இந்த மாதம் உலாவ விரும்புகிறார். தேவனுடைய சத்தத்தை கேட்க கூடியவர்களாய் எந்நாளும் தேவனுடன் ஐக்கியமுள்ளவர்களாய் வாழும்படி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற வண்ணமாய் நாம் இருந்து அவர் சத்தத்தை கேட்டு அவர் சன்னதியை விட்டு விலகக்கூடிய எந்த பாவமும் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படாதபடி அவை எல்லாவற்றையும் விலக்கி அவருடைய கட்டளைக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படியும் போது கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். உங்கள் தேசம் வாழ்க்கைப்படும். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டது போல நாமும் கூட நல்ல பங்காகிய கிறிஸ்துவை பிடித்துக் கொண்டு வாழும் போது ஜெயமுள்ள வாழ்க்கைக்கு நேராக நம்ம வழி நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே ஒரு பெண்ணின் மீது கல்லெறியும்படி அநேகர் கடந்து வந்தார்கள். ஆனாலும் அவள் இயேசுவின் பாதத்தில் வந்து விழுந்தபடியினாலே கர்த்தர் அவளை குற்றவாளியாக்க விரும்பவில்லை. அவளை கிருபையாய் ஆசீர்வதித்து ஒரு புதிய மனுஷியாய் மாற்றி அனுப்பினார். என அன்பானவர்களே, அதே வண்ணமாய் தம்முடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட அவர் பாதத்தில் விழுந்து நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய அக்கிரமங்களை அறிக்கை செய்யும் போது நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். வனாந்தரமும் வறண்ட நிலமும் கடிவுளி புஷ்பத்தை போல செழிக்க பண்ணுகிற கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வறண்டு கிடக்கிறதோ அதுவெல்லாம் செழிக்க பண்ணுகிற கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புத அடையாளமாய் மாற்றி செழிக்க பண்ண அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து கடுவெளி கழித்து புஷ்பத்தை போல செழிக்கும் என்ற வார்த்தையின்படி ஒரு செழிப்பை உண்டாக்கி உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவர். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தையின்படியாய் துளிர்விடச் செய்கிற கர்த்தராய் இருந்து உடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்தில் எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்பீராக. கர்த்தாவே, கனியற்று வனாந்திரம் போல தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு புத்திர சம்பத்தை கட்டளையிடுங்க. எல்லா காரியத்திலும் வெறுமையாக்கப்பட்டு நிற்கிறேனே என்கிற பிள்ளைகளுக்கு அந்த வெறுமைகளை மாற்றி ஒரு துளிர் விடுகிற வாழ்க்கை கட்டளையிடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியின் பலவீனம் எங்களை நெருக்கி அப்பா இதிலிருந்து நான் என்றைக்கு வெளியே வருவேன் என்று தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு செழிப்பின் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவீராக. உடைய மேன்மையின் ஆசீர்வாதங்களை செழிக்க பண்ணுவீராக. திருமண வாழ்க்கை கடந்து கொண்டே போகிறதே என்று ஏங்கி நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தின் வாசலை கர்த்தர் சீக்கிரத்துல திறந்து கொடுக்கும்படியாய் செபிக்கிறேன். கல்வி சாலையில படிக்கிற பிள்ளைகளுக்காக கர்த்தாவே, கல்லூரியில் படிக்கிற பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். இந்த ஆண்டின் தேர்வு அப்பா தியானமாய் விளங்கி அந்த பிள்ளைகள் ஜெயம் பெற கர்த்தர் உதவி செய்யும்படியாய் செபிக்கிறோம். உன்னத கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம். கடன் பிரச்சனையினால தவிக்கிற பிள்ளைகளில் கடன் பிரச்சனை கர்த்தர் விடுதலை தந்து ஜெயம் பெற செய்வீராக. குடும்பத்தில சமாதானம் பெற்றிருக்கிற குடும்பங்களில ஒரு சமாதானத்தின் ஆளுகை இறங்கி வர பண்ணுவீராக. ஹல்லேலூயா. நீர் அப்படி செய்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமைக்கும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.